அப்புறம் வைங்க. சாம்பார் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமா போடுறோம்.
சரி வா.
இந்த ஆசீர்வாதமான மதிய வேலைக்காக நம்ம கடவுளுக்கு நன்றி சொல்றோம். இந்த நாளிலும் V M T வாழ்நாள் முழுவதும் நித்திய அன்னதானம்ன்ற அமைப்புல இருந்து நமக்கு மதியான ஆகாரத்தை கொடுத்திருக்கிறாங்க. அந்த டீம்ல இருக்கக்கூடிய அந்த அமைப்புல இருக்கிற ஒவ்வொரு குடும்பத்தையும் நம்ம வாழ்த்தி கடவுளுடைய பாதத்துல கொடுத்து மனதார ஆசீர்வாதம் பண்ணுவோம். முதலாவது எல்லாருக்கும் நம்ம நன்றி சொல்லுவோம். நம்மளை நினைத்து நம்ம வீட்டுக்கு வந்து உதவி செய்த ஐயாவுடைய குடும்பத்தார் எல்லாரும் நல்லா இருக்கணும். நோய் நொடி இல்லாம ஆரோக்கியத்தோடு ஆசீர்வாதங்களோடு எல்லா செல்வ வளங்களோடு சந்தோஷமா மகிழ்ச்சியா எப்போதும் அந்த இறைவனுடைய ஆசீர்வாதத்தோடு அவங்களுடைய பணி இன்னும் சிறப்பா செயல்பட கடவுளுடைய அனுக்கிரகமும் துணையும் பாதுகாவலும் அவங்க எல்லாருடைய குடும்பத்துக்கு உண்டாகணும். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்ல ஒவ்வொரு இடத்துல வாழ்ந்து கொண்டு இருக்கிறாங்க. எந்த இடத்துல இருந்தாலும் எல்லா குடும்பத்தாரையும் அந்த இறைவன் பாதுகாப்புக்குள்ளேயும் ஆசீர்வாதத்துக்குள்ளேயும் வைத்து இன்னும் ஒவ்வொரு குடும்பத்தாரும் இன்னும் மேன்மையா இன்னும் ஆசீர்வாதமா இருக்கணும். அநேக ஏழை எளிய மக்களுக்கு அநேக ஜனங்களுக்கு உதவி செய்யற எல்லாருடைய குடும்பத்தாரும் நல்லா இருக்கணும். அவங்களுடைய பணி இன்னும் சிறப்பாக மேலோங்கி வளர்ந்து தழைத்து வளர கடவுள் உதவி செய்யணும். எல்லா இப்பொழுது இருக்கிறதை பார்க்கல அந்த குடும்பத்தார் எல்லாரும் ஆயிரம் மடங்கு ஆசீர்வாதங்களோடு கொடா கொடியான நன்மைகளோடு கூட அந்த குடும்பத்தார் எல்லாரும் வாழ்ந்திருக்கணும். எல்லாருடைய குடும்பத்துடைய அந்த தலைமுறைகள் வம்சம் எல்லாம் பேரும் புகழோடு கூட சந்தோஷமா மகிழ்ச்சியா அந்த பூமியில வாழ்நாளெல்லாம் அவங்க சந்தோஷமாய் வாழ்ந்திருக்கணும். அந்த குடும்பத்தார் எல்லாரும் அந்த அம்மை விஎம்டியில இருக்கக்கூடிய அத்தனை குடும்பத்தாருடைய வேண்டுதல்களுக்கும் கடவுள் நல்ல பலனையும் சேமத்தையும் ஆசீர்வாதத்தையும் நிறைவாய் அருளி செய்யணும். அவங்களுடைய தலைமுறைகள் தோறும் இந்த பணி தொடர்ந்து செய்வதற்கு கடவுள் தாமே அவங்களோடு கூட இருந்து எல்லா இடத்துலையும் இன்னும் வெற்றியாய் உதவி செய்யணும். அரசாங்கத்தில இருந்து அவங்களுக்கு அநேக நன்மைகள் கிடைக்கணும். அவங்க இன்னும் நிறைய தேசம் முழுமைக்கும் எல்லா நாட்களுக்கும் எல்லா நாடுகளுக்கும் அவங்க உதவி செய்யற அளவுக்கு கடவுள் அவங்க உயர்த்தி வைக்கணும். எப்போதும் எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும். எல்லாம் வல்ல இறைவனுடைய கையில கொடுத்து அந்த குடும்பத்தார் எல்லாரும் ஐநூறு குடும்பங்கள் இருக்கிறாங்களா, அத்தனை குடும்பத்தையும் அந்த இறைவன் ஆசீர்வதிக்கணும். முன்னூத்தி தொண்ணூத்தி ஏழாவது ஊர்ல நம்ம ஊர்ல இந்த நாள் நமக்கு செய்யறாங்க. அந்த குடும்பத்தார் எல்லாரும் நல்லா இருக்கும்படி நீங்க தாயா தகப்பனா தாத்தா பாட்டியா இருந்து அந்த குடும்பத்தார் ஐநூறு குடும்பங்களும் பல்லாண்டு காலம் சுகத்தோடும் மகிழ்ச்சியோடும் ஆனந்தமாய் துளிரை போல தழைத்து வளர்கிற ஒரு ராஜ சம்பத்தையும் செல்வம் நிறைந்த ராஜாங்கத்துக்குரிய வாழ்க்கையை போல அவங்க வாழ்ந்திருக்க எல்லாம் வல்ல இறைவனுடைய கையை பாதத்துல எல்லா குடும்பத்தையும் அவங்க பிள்ளைங்க, அவங்களை சார்ந்த கூட பிறந்தவங்க, குடும்பம், உற்றார் உறவுகள், சொந்த பந்தங்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும். அந்த அமைப்புல இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பத்தையும் அந்த இறைவன் கண்ணோக்கி பார்த்து இரக்கம் செய்து இறைவனுடைய ஆசீர்வாதத்தோடு அந்த குடும்பம் முழுவதும் சேமமா இருக்க நீங்க தாயா தகப்பனா தாத்தா பாட்டியா இருந்து மனதார வாழ்த்துவோம். அவங்களுடைய வேலை காரியங்கள், குடும்ப காரியங்கள், குழந்தைங்களுடைய படிப்பு, எதிர்காலம், திருமணங்கள், வேலை வாய்ப்புகள் எல்லாவற்றிலும் கடவுளுடைய அருள் அந்த குடும்பத்தாரோடு கூட இருக்கும்படி மனதார வாழ்த்தி நாம பிளஸ் பண்ணுவோம். அந்த உதவி செய்யற அத்தனை குடும்பத்துக்கும் கர- கடவுள் ஒரு குறைவு இல்லாம ஒரு நிறைவான ஆசீர்வாதத்தையும் செல்வங்களையும் தீர்க்க ஆயுசையும் எல்லா ஆரோக்கியத்தையும் எல்லா நன்மைகளையும் ஒரு பாக்கியவானாய் பாக்கியவதியாய் அவங்க எல்லாரும் வாழ்ந்திருக்கும்படி எல்லாம் வல்ல இறைவன்கிட்ட நம்ம நன்றி சொல்லி அந்த குடும்பத்தார் அத்தனை பேரையும் வாழ்த்தி நம்ம ஆசீர்வாதம் பண்ணுவோம். V M T குடும்பத்துல இருக்கக்கூடிய அத்தனை குடும்பங்களையும் உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம்.
உங்களை வாழ்த்தி நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம்.
அவங்களுக்கு நேராக கரங்களை நீட்டி நம்ம பிளஸ் பண்ணுவோம். நூறாண்டு காலம் வாழ்க, நோய் நொடி இல்லாமல் வளர்க, ஊராண்ட மன்னன் புகழ் போலே, உலகாண்ட புலவர் தமிழ் போலே, நூறாண்டு காலம் வாழ்க, நோய் நொடி இல்லாமல் வளர்க.
நூறாண்டு காலம் வாழ்க, நோய் நொடி இல்லாமல் வளர்க, உலகாண்ட புலவர் நூறாண்டு காலம் வாழ்க, நோய் நொடி இல்லாமல் வளர்க.
குடும்பம் முழுவதையும் வாழ்த்தி ஆசீர்வாதம் பண்ணுவோமாயா?
உங்களையும் உங்கள் குடும்பம் முழுவதையும் வாழ்த்தி நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம்.
நம்மளை நினைத்து நம்மளை நேசித்து நமக்கு வந்து உதவி செய்த ஐயாவுடைய குடும்பத்தார் அத்தனை பேருக்கும் நம்ம நன்றி சொல்லுவோம்.
நம்மளை நினைத்து நம்மளுக்கு ந- நம்மளை நேசித்து நமக்கு வந்து உதவி செய்த எல்லா சாருடைய குடும்பத்திற்கும் நாங்கள் நன்றியை நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
Thank you sir, God bless you. வாழ்க வளமுடன்.
Thank you sir, God bless you. வாழ்க வளமுடன்.
நானும் பிள்ளைங்க ரொம்ப பிடிக்கும்.
பார்த்து வந்து இல்லை, வீட்டில் நாலு பேர் மூணு பேர் கஷ்டம். உங்களை வந்து வீட்டில் ரொம்ப அனௌன்ஸ் பண்ணுற வார்த்தைகளை எனக்கு உங்களை பார்க்க முகம்லாம் இல்லை. இந்த ஊரில் மட்டும் போகிறாங்க, பைக்கில் போகிறாங்க, ரோட்டில்
நிறைய பேருக்கு தெரியாது சார்.
இல்லை.
பாயசம் ஊற்றி அது கொஞ்சம் வைங்க.
அதேதான்.
மூணு வருஷமா நினைக்கிறாங்க.
எல்லாத்தையும் ஃபோட்டோ எடுக்கிறோம்.
மேலான ரகத்துக்கும் கீழான ரகத்தில் போவான்.
ஃபோட்டோ எடுக்கிறது.
போதுங்க. அம்மா உட்காருங்க. நிறைய போடாதீங்க. சார் உட்காருங்க சார். எல்லாருக்கும் சாப்பிடுங்க சார். எல்லாருக்கும் உட்காருங்க. உட்காருங்க.